இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல இறால் பிரியாணி சீரக சம்பா அரிசி வச்சு தேங்காய் பால் மசாலா எல்லாம் அரைச்சி சேர்த்து நல்லா டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்துக்கோங்க. இதை 2-3 தடவை கழுவி எடுத்து தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற போட்டு வச்சிடலாம். மசாலா அரைக்கிறதுக்கு ஜாரில் ஒரு 10 பல் பூண்டு, பொடியாக நறுக்குன 2 துண்டு இஞ்சி, ஒரு 8 சின்ன வெங்காயம், காரத்துக்கு 2 பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எறாவை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துட்டு ஊற வைக்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை எலுமிச்சம்பழ சாறு, அரைச்சி எடுத்த மசாலா பேஸ்ட்டில் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்ட எறாவை இப்போ தனியாக ஊற வச்சிடலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு கனமான பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டில் மீதி இருக்க எல்லா மசாலாவையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. 2 வெங்காயத்துக்கு 2 மீடியம் சைஸ் தக்காளியை மெலிசாக நறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து 2 வதக்கு வதக்கி விட்டுறலாம். இது கூட பொடியை நறுக்கின புதினா இலை, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, அரை டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 3/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, சாதத்துக்கும் மசாலாவுக்கும் தேவையான உப்பு சேர்த்து மசாலா எல்லாமே கலந்து வர மாதிரி கிளறி விட்டுருங்க. இதில் நம்ம தயிர் சேர்க்காதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடி பிடிச்சிடாம கிளறி விட்டால் போதும். பிரியாணிக்கு தேவையான தொக்கு நமக்கு கிடச்சிரும். இந்த ஸ்டேஜில் ஊற வச்ச எறாவை சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து விடுங்க. ஊற வச்ச அரிசியை அதில் இருக்க தண்ணியை நம்ம நல்லா வடிச்சிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. தேங்காயை நல்லா தண்ணியாக அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரிசி உடையாமல் மசாலா, அரிசி, தேங்காய் பால் எல்லாத்தையுமே பொறுமையாக கலந்து விட்டுட்டு உப்பு மட்டும் கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்ட உப்பு சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதும். சாதமும் தண்ணியும் நமக்கு இந்த மாதிரி சமமாக வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஒரு கிளறு மட்டும் கிளறி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க.
நடு நடுவில் இந்த மாதிரி அடி பிடிச்சிராம அரிசி உடையாம ஒரு 2-3 தடவை மட்டும் கிளறி விட்டுருங்க, போதும். அரிசி வெந்து நல்லா உதிரி உதிரியாக நல்ல வாசனையாக சீரக சம்பா இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம சுட சுட கூட பரிமாறிக்கலாம். இல்லைனா இதை லேசாக ஆற விட்டு பரிமாறினீங்கன்னா இன்னும் நமக்கு உதிரி உதிரியாக வந்திருக்கிறது தெரியும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி சீரக சம்பா அரிசி வச்சு எறா பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.